Hi friends, very good morning. இன்றைக்கி ஒரு ஒர்க்கிங் உமன்ஸ் மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கொஞ்சம் நல்லாவே பிளான் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பித்தோம் அப்படின்னா வெரைட்டியாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் ஈவன் நம்ம வேலைக்கு போகும்போது கூட செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஒர்க்கிங் உமன்ஸ் கான்செப்டே, அந்த மார்னிங் ரொட்டீன் கான்செப்டே. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி என்னென்னலாம் நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன், மெனு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சிம்பிளாகவும் இருக்கும், வெரைட்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ காலம்பரை டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் மாவு பிசையணும், அதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த மத்தியானம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி ரசம், மஷ்ரூம் ரைஸு, இந்த ரெண்டுக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கக்கூடிய சொரக்காய் கூட்டு, பாசிப்பருப்பு சேர்த்த சொரக்காய் கூட்டு. ரசத்துக்கு அந்த சொரக்காய் கூட்டு வந்து ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஈவன் மஷ்ரூம் ரைஸ்க்கு வந்து நம்ம நிறைய மஷ்ரூம் போட்டு பண்ணுறதுனால அது மேக்ஸிமம் நம்ம வந்து அதை வெறுமனை கூட சாப்பிட்றலாம். பட் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கூட்டு தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து மெயின் மெனு இதில் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அதனால் என்ன தேவையான விஷயங்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட் ரைஸ்க்கு, அதாவது மஷ்ரூம் ரைஸ் வந்து நம்ம பிரியாணி மாதிரி செய்ய போகிறது கிடையாது, நார்மல் ரைஸில் தான் செய்ய போகிறோம். ஸோ நார்மல் ரைஸ் வச்சுட்டோம் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ரசத்துக்கும் ஆகும், தயிர் நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் ரைஸ் ஊற வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம சாதத்துக்கு வச்சிடலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாசி பருப்பை குக்கர்லேயே டேரெக்டாக களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது தண்ணி விட்டு. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ சொரக்காவை நறுக்கி இதில் ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகணும் அதை சொரக்காய் நறுக்கிறதுக்கு. அதை நறுக்கி இந்த கூட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரைஸுக்கு தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். மாவு பிசைஞ்சு வச்சுருவோம். சொரக்காய் நறுக்கி முடிச்சாச்சு. அதுக்கு கூட்டுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி, ஏன்னா நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த சொரக்காய் நல்ல பெரிய சொரக்காய். ஸோ நான் அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே நறுக்கியாச்சு. இப்போ அந்த பாசிப்பருப்பு ஊறிட்டு இருக்குல்ல குக்கரில், அதில் இந்த தக்காளியையும் சொரக்காவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மஞ்சள் பொடி மட்டும் போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், சிம்மில் ஒரு 3-4 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா பதமாக பருப்பும் சொரக்காய் எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய், ஜீரகம், வரமிளகா அரைச்சி விட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். சாதம் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, அது நல்லா வந்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மாவு வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். சப்பாத்திக்கு வந்து கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருவோம். ரசத்துக்கு தட்டுறதுக்கு லைட்டாக மிளகு, ஜீரகத்தை வெறுமனே வறுத்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் ஆஃப் பண்ணியாச்சு. சில சமயம் குக்கரில் ரைஸ் வைக்கும்போது இதெல்லாம் தவிர்க்க முடியாததான், கொஞ்சம் பிசிறி அடிக்கும். அவசரப்பட்டுட்டு உடனே நீங்கள் வந்து இப்படி நம்ம கை கொண்டு போய் பின்னாடிலாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லா சில சமயம் நல்லா நிறையா தடவை அந்த இடத்துல சூடு வாங்கியிருக்கேன். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். பட் இதெல்லாம் தவிர்க்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரசத்துக்கு வந்து வெறும் வாணலி, எண்ணெயெல்லாம் விடலை, லைட்டாக வந்து தேவையான அளவுக்கு மிளகு, ஜீரகம் அதை மட்டும் அப்படியே பிரட்டிக்கல. அப்போ தான் உங்களுக்கு இடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன் நான் அடுப்பை. அந்த வாணலி சூட்லேயே வந்து அது வந்து அப்படியே பொரியட்டும். இதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் ஆஃப் பண்ணியாச்சு. பட் இன்னும் வந்து ப்ரெஷர் போகலை. அதே மாதிரி அந்த சாதம் வந்து இந்த சைடும் பிசிறி அடிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. புதுசாக செய்யும்போது தான் நமக்கு டென்ஷன் ஆகும். இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பிகினர்ஸ் அப்படின்னா. பட் இதெல்லாம் நார்மல். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மஷ்ரூம் ரைஸுக்கு மஷ்ரூமை நல்லாவே நறுக்கி வச்சாச்சு. நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம ஒரு வெண்ணெய், நம்ம நார்மல் வாணலியில் வெண்ணெய் விட்டு நல்லா கோல்டனாக வதக்கி எடுத்துக்கலாம். மஷ்ரூமை வதக்கும் போது தண்ணி விடும். தண்ணியில் வேக வச்சு செஞ்சோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வராது. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். வதக்கி செஞ்சால் தான் மஷ்ரூமுக்கு வந்து டேஸ்ட்டு. வெந்துருச்சு அப்படின்னா ஒரு ஸ்மெல்லோடு இருக்கும், அது நமக்கு பிடிக்காது. அதனால் இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணி சூப்பராக செஞ்சுக்கலாம் சாப்பாடை. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சப்பாத்திக்கு மாவு வந்து பிசைஞ்சு ரெடியாக ஊற வச்சுருக்கேன். மஷ்ரூம் வந்து வதக்கி வச்சுட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோல்டனாக அந்த கலர்லாம் உங்களுக்கு சேஞ்ச் ஆனது தெரியும். ஸோ நல்லா வெண்ணெயில் அருமையாக வதங்கிடுச்சு. லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கியிருக்கேன். இந்த பக்கம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நல்லா மெல்லிசாக நறுக்கியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, நல்ல பெரிய பச்சை மிளகா. இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ரசத்துக்கு வந்து இடிக்கல்லில் வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, ஜீரகம் மிளகு, அதை நல்லா ஒரு 4-5 தட்டி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 2, பூண்டு பல்லு ஒரு 3 குட்டி குட்டி பீஸாக நறுக்கியிருக்கேன். அதையும் நம்ம வந்து நார்மலாக இடிக்கல்லில் வந்து தட்டி இப்படி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நச்ச வேண்டாம், இடிக்கல்லில் லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். இங்கே வந்து மஷ்ரூம் ரைஸுக்கு வாணலியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரொம்ப கம்மியாக கால் டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் பச்சை மிளகாவை நல்லா கோல்டனாக வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து புளிப்புக்கு லைட்டாக தக்காளி சேர்க்கணும். தக்காளி ஒரு கால் தக்காளி மேலே போட்டிங்கன்னா தக்காளி சாதத்து டேஸ்ட் வந்துடும். அதனால் அந்த புளிப்பு டேஸ்ட்டும் இருக்கணும், தக்காளி தெரியவும் கூடாது அப்படின்னா அரைச்சி கூட எடுத்துக்கலாம். இல்லை குட்டி குட்டி பீஸாக நறுக்கி போட்டுக்கலாம். கால் தக்காளி மேலே தேவையே இல்லை. ரசத்துக்கு நல்ல பழுத்த நாட்டு தக்காளியை குட்டி குட்டி பீஸாக 2 தக்காளி முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளியை அரைச்சி போடுறதை விட இந்த மாதிரி நறுக்கி வதக்கி செய்யும்போது ரசத்தோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாவை நச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து வாணலியில் ரசத்துக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகா தாளித்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த குட்டி குட்டி நச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடுவோம்.
பக்கத்தில் நம்ம மஷ்ரூம் ரைஸுக்கு தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். இந்த தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மஷ்ரூமையும் சேர்த்துக்குவோம். வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்ணெயில், அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோமோ ஆட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே நான் என்னென்னலாம் சேர்க்க போகிறேன்னா பிரியாணி மசாலா, கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்து வதக்கிக்கலாம். மஷ்ரூம் எல்லாம் தேவையான அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து எவ்வளவு சாதம் வேணுமோ, நீங்கள் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு சாதம் ஒதுக்கிட்டு எவ்வளவு நார்மலாக நீங்கள் ஒயிட் ரைஸ் விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஃபுல்லாக எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கலாம். இங்கே வந்து ரசத்துக்கு தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கிட்டத்தட்ட ஒரு 200 ml அளவுக்கு, ஒரு கப் அளவுக்கு தண்ணியை விட்டுருவோம். சிம்மிலேயே தான் வச்சுருக்கேன். நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ தான் டேஸ்ட் ரசத்துக்கு வந்து அருமையான டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அது நல்லா ஃபுல்லாக சாதத்தை வந்து உடைக்காமல், மேக்ஸிமம் நம்ம நார்மல் சாதம் வந்து அவ்வளோ சீக்கிரம் உடையாது. வேணும்னா நீங்கள் நெய், வெண்ணெய் எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் இதுக்கு வந்து நார்மலாக இது கூட ஓகே தான். ரீஃபைண்ட் ஆயில் கூட நல்லெண்ணெய்லாம் நல்லா இருக்காது, சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்காது. அதனால் வெண்ணெய், நெய் அல்லது நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுறது. ஸோ எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ இந்த கூட்டு வந்து ப்ரெஷர் எல்லாம் போயாச்சு. அதனால் இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கு, நல்லா வந்து மலர வெந்திருக்கு. தேவையான அளவுக்கு சொரக்காவும் வெந்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இதுக்கு வந்து தேங்காய், வரமிளகா, ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, உங்களுக்கு அந்த நாட்டு தக்காளியினுடைய புளிப்பு பத்தலை அப்படின்னா புளியும் சேர்த்துக்கலாம். ஸோ எனக்கு அந்த புளிப்பு போதுமானதாக இருந்ததுனால நான் வந்து புளி சாறு சேர்க்கலை. அப்படியே லைட்டாக உங்களுக்கு நுரக்கட்டி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய மிளகு ஜீரகத்தை சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ரசத்தை இதுக்கு கொத்தமல்லி தழையை சேர்த்து இங்கே மஷ்ரூம் ரைஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இப்போ நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே க்ளீனாக இருக்குது. கூட்டு வந்து நான் அந்த பேஸ்ட்டை அரைச்சி நல்லா கொதி விட்டுட்டேன். ஏன்னா மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போவோம். அந்த தேங்காய் சேர்க்குற எல்லாத்தையுமே ஒரு கொதி விட்டால் தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ சப்பாத்தியை வந்து தேய்ச்சி வச்சிடலாம். அதை நம்ம சுட்டு எடுக்கும்போது பார்க்கலாம். சூப்பராக சமையல் முடிஞ்சுது. சப்பாத்திக்கு, மஷ்ரூம் ரைஸுக்கு, ரசம் ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு சொரக்காய் கூட்டு தாளிச்சு ரெடியாக வச்சாச்சு. நல்லா காரசாரமாக இருக்கக்கூடிய தக்காளி ரசம், ஒயிட் ரைஸ், நார்மலாக கடாயில் செய்யக்கூடிய கடாய் மஷ்ரூம் ரைஸ், அதுவும் நல்ல வாசனையாக சூப்பராக ஹெல்த்தியான ஒரு விஷயம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து பிளான் பண்ணோம்னா ஒர்க்கிங் டேயில் கூட அழகாக சூப்பராக ஒரு சிம்பிளாக வெரைட்டியாக ஹெல்த்தியாக சமைச்சிட்டு போக முடியும். நீங்களும் இந்த மெனுவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.